இதயம் இழந்தது மனிதம் இங்கு குருதி சிந்துது தெய்வம். இதயம் இழந்தது மனிதம் இங்கு குருதி சிந்துது தெய்வம். சதிகள் சூழ்ந்திடும் நேரம் இங்கு பரமன் உயிர் விடும் கோலம். சதிகள் சூழ்ந்திடும் நேரம் இங்கு பரமன் உயிர் விடும் கோலம். பரமன் உயிர் விடும் கோலம். இதயம் இழந்தது மனிதம் இங்கு குருதி சிந்துது தெய்வம். இரக்க தீபம் முகத்தில் ஏந்தும் இயேசு திருமகனை ஒரு மரத்தில் அறைந்து உருவம் சிதைத்து கொல்லும் நியாயம் என்ன? இரக்க தீபம் முகத்தில் ஏந்தும் இயேசு திருமகனை ஒரு மரத்தில் அறைந்து உருவம் சிதைத்து கொல்லும் நியாயம் என்ன? அருளை பொழிந்து இருளை நீக்கும் வள்ளல் நாயகனை கூ ஈட்டியாலே குத்தி பிளக்கும் கொடுமை என்ன சொல்ல? நீதி சாய்ந்ததோ ஜோதி மறைந்ததோ? நீதி சாய்ந்ததோ ஜோதி மறைந்ததோ? சாவை வீழ்த்திடவே சாவை ஏற்றனையோ? இதயம் இழந்தது மனிதம் இங்கு குருதி சிந்துது தெய்வம். ஆணி துளைத்த மனித கரங்கள் உன்னை தாங்கியதோ? சிலுவையோடு பிணைத்த உன்னை ஊனமாக்கியதோ? ஆணி துளைத்த மனித கரங்கள் உன்னை தாங்கியதோ? சிலுவையோடு பிணைத்த உன்னை ஊனமாக்கியதோ? வடிவை இழந்த தெய்வ முகமோ பொறுமை ஏற்றதுவோ? இனி இந்த கோலம் வந்திடாமல் உலகை காத்ததுவோ? சிலுவை பெருமையன்றோ எங்கள் வழியும் அதுவன்றோ? சிலுவை பெருமையன்றோ எங்கள் வழியும் அதுவன்றோ? வாழ்வின் நாயகனே இறை வாழ்வும் உமதன்றோ? இதயம் இழந்தது மனிதம் இங்கு குருதி சிந்துது தெய்வம். வஞ்சம் எங்கும் மிஞ்சும் உலகில் வாஞ்சை சுடரானாய். பொய்யும் புரட்டும் மிஞ்சும் மனதில் உண்மை விளக்கானாய். வஞ்சம் எங்கும் மிஞ்சும் உலகில் வாஞ்சை சுடரானாய். பொய்யும் புரட்டும் மிஞ்சும் மனதில் உண்மை விளக்கானாய். பொறுமை விதையை நெஞ்சில் தூவி இனிய உறவானாய். எம் சிறுமை நீக்கும் அமைதி வேந்தே எங்கள் பரிசானாய். மீட்பன் நீ என்றோ எம் தோழன் தானன்றோ? மீட்பன் நீ என்றோ எம் தோழன் தானன்றோ? துன்பம் உனதன்றோ எம் மீட்பும் உனதன்றோ? இதயம் இழந்தது மனிதம் இங்கு குருதி சிந்துது தெய்வம். இதயம் இழந்தது மனிதம் இங்கு குருதி சிந்துது தெய்வம். சதிகள் சூழ்ந்திடும் நேரம் இங்கு பரமன் உயிர் விடும் கோலம். சதிகள் சூழ்ந்திடும் நேரம் இங்கு பரமன் உயிர் விடும் கோலம். பரமன் உயிர் விடும் கோலம்.